அரசு வேலைக்காக தயாரித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக நம்மோடு தொடர்ந்து தொடர்பில் இருக்கக்கூடிய பார்வை மாற்றுத்திறனாளி தேர்வர்களுக்கும் சிறப்பு வணக்கம். இந்த புலி வருது புலி வருதுங்கிற கதை மாதிரி இல்லாம உண்மையிலேயே புலி வந்துருச்சு. குரூப் டூ தேர்வுக்கான அறிவிக்கையை நம்ம எதிர்பார்த்தோம். நம்ம என்னடா இன்னும் வரலையேன்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி அது வந்துருச்சு. ஏன்னா நமக்கு வந்து அந்த கேலண்டர் கொடுக்கும்போது செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதின்னு சொல்லியிருந்தாங்க முதல்ல தேர்வு. இப்போ செப்டம்பர் பதினாலாம் தேதியே தேர்வு நடக்க போகுது. மொத்தம் இரண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு பணியிடங்கள் வந்து அதுல இருக்கு. இதுல வந்து குரூப் டூக்கு ஐநூத்தி ஏழும் குரூப் டூ ஏழு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது பணியிடங்களும் அதுல வருது. இன்றைக்கு ஜூன் இருபதாம் தேதி அறிவிக்கை வெளியாயிருக்கு. இன்னையிலிருந்து விண்ணப்பங்களை நிரப்பி நம்ம பதிவு செய்யலாம். ஆஹ் விண்ணப்பங்களை நிரப்புவதற்கு கடைசி தேதி ஜூலை பத்தொன்பதாம் தேதி. நம்ம அது வரைக்கும் காத்திருக்க வேணாம். ஆனா நமக்கு நேரம் இருக்கு. நமக்கு இதுல என்னன்னா இந்த வயது வரம்பு கொஞ்சம் அதுல படிச்சுக்கணும். நம்ம அப்ளை பண்ணும்போது பெருசா பிரச்சனை வர ஆரம்பிச்சுக்கோங்க. பின்னாடி நமக்கு தேர்வாகி வேலைக்கு போகும்போது எந்தெந்த பணியிடங்கள்லாம் நமக்கு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அது பெரிய அளவுல உதவும் அதுல. ஏன்னா குரூப் டூல அந்த வயது வரம்பு ரொம்ப தெளிவா இருக்கு. குரூப் டூ ஏல இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு அந்த பிரச்சனை இல்லை, வயது வரம்பே கிடையாது. அதிக அதாவது உச்ச வரம்பு அதிகமா அதிகபட்ச உச்ச வரம்புன்னு எதுவும் நிர்ணயிக்கல. அறுபது வயசு வரைக்கும் எழுதலாம். எப்படி குரூப் ஃபோர்ல இருந்தோ அதே மாதிரி தான். அது மாதிரி கல்வி தொகுதியும் பார்த்தீங்கன்னா தனித்தனியா இருக்கு. அப்போ எந்தெந்த போஸ்ட் நமக்கு இருக்குன்னு பாக்குறதுக்கு அது உதவும். நீங்க வந்து உதாரணத்துக்கு டிசிடிஓ, இப்ப உதவி வணிக வரி அலுவலர்னு சொல்லலாம். அதுக்கு பிஏ பிஎஸ்சி பிகாம் அப்படின்னு போட்டிருக்காங்க குரூப் டூல. அது ஓகே. டிசிடிஓ மட்டுமே முன்னூத்தி முப்பத்தாறு பணியிடங்கள், அதாவது ஐநூத்தி ஏழுல முன்னூத்தி முப்பத்தாறு பணியிடங்கள் பிஏ பிஎஸ்சி பிகாம் படிச்சவங்களுக்கு அப்படின்னு அதுல போட்டிருக்கு அதுல. ஓகே, இந்த நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த முதல்நிலை தேர்வு செப்டம்பர் பதினாலாம் தேதி நடக்க இருக்கு. ஆஹ் முதன்மை தேர்வுக்கான தேதி இப்ப சொல்லலை, அது பின்னாடி அறிவிப்பாங்க அதுல. ஓகே, இருந்தாலும் நம்ம வந்து இந்த சில பேர் செப்டம்பர் இருபத்தெட்டு இருபத்தெட்டுனே மனசுல ஓடிட்டே இருக்கும் சில பேருக்கு. அப்படி இல்லாம நம்ம செப்டம்பர் பதினாலுங்கிறது நம்ம மனசுல வச்சுக்கணும் நம்ம. ஓகே, பாடத்திட்டத்துல ஏற்பட்டுள்ள மாற்றங்களை தேர்வர்கள் கொஞ்சம் கூர்மையாக கவனிக்கணும். அதுக்கு அறிவிக்கையை முழுமையாக வாசிக்கிறது அவசியமான ஒண்ணு. இதுல இப்ப போன தேர்வு வரைக்கும் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, இந்த group two group two A இந்த ரெண்டுக்குமே முதல் நிலை தேர்வும் முதன்மை தேர்வும் ஒரே மாதிரியா இருந்தது. குரூப் டூக்கு மட்டும் நேர்முக தேர்வு இருந்தது. இப்ப என்ன அப்படின்னு சொன்னா ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான முதல்நிலை தேர்வு இருக்கும். ஆனா முதன்மை தேர்வு வந்து வெவ்வேறு தன்மையில இருக்கும். இன்னும் சொல்லப்போனா குரூப் டூ ஏ உடைய முதன்மை தேர்வு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அந்த மாதிரி வச்சிருக்காங்க, ஓஎம்ஆர் கிடையாது அப்படி வச்சிருக்காங்க. அதே மாதிரி குரூப் டூக்கான நேர்முக தேர்வு இல்லை. இதெல்லாம் அறிவிக்கையில விரிவா தந்திருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான என்னன்னா, நீங்க சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ், நீங்க நான் சொல்றது வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகளும் சேர்த்து தான் சொல்றேன் நான். உங்க டிசபிலிட்டி சர்டிபிகேட்டு ஃபார்மா ஃபார்மேட் அதுல இருக்கு. அதை பார்த்து அதுல நீங்க டாக்டர்கிட்ட சைன் வாங்கி நீங்க அப்லோட் பண்ண வேண்டியது. ஓகே, அதே மாதிரி நீங்க உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட்டும், அதாவது இந்த நீங்க வந்து சிறப்பு ஒதுக்கீடுனா கூட கம்யூனிட்டி பேஸ்டு தான் அந்த ஒதுக்கீடும் கூட. அப்ப நீங்க கம்யூனிட்டி சர்டிபிகேட்டும் நம்ம கிட்ட கையில இருக்கணும். பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும் அனைத்து தேர்வுகளும் கையில உங்களுடைய இடஒதுக்கீடை நீங்க கோருவதாக இருந்தால் உங்க கம்யூனிட்டி சர்டிபிகேட் கையில இருக்கணும் அதுல. அதே மாதிரிதான் இந்த P S T M, person studied in Tamil medium, Tamil வழி கல்வி பயின்றவர் அப்படி. இதுல என்னன்னா சில பேர் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து வெவ்வேறு பள்ளிக்கூடங்கள் படிச்சிருப்பாங்க. சில பேர் நாலு பள்ளிக்கூடத்துல படிச்சிருப்பாங்க, அஞ்சு பள்ளிக்கூடத்துல படிச்சிருப்பாங்க. கவனமா இருங்க. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் நீங்க எந்த வருஷம் படிச்சீங்களோ அந்த வருஷம் தம் தமிழ் வழியில படிச்சீங்கன்னு சொல்லி அந்தந்த பள்ளிக்கூடத்துல நீங்க வாங்க வேண்டிய அவசியம் வந்து இருக்கு. ரொம்ப கவனமா நீங்க பண்ணணும். ஆஹ் குறிப்பாக இப்ப பார்வை மாற்றுத்திறனாளியுடைய கவனத்துக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பக்கம் எழுபத்தி நாலுல ஒரு சர்டிபிகேட் இருக்கு. அந்த சர்டிபிகேட்ல ஒரு அஞ்சு பாயிண்ட் உங்களுக்கு இருக்கும். ஒண்ணு, தமிழ் தகுதி தேர்வுக்கு விதிவிலக்கு உண்டு, ஒண்ணு. இரண்டாவது, உங்களுக்கு கூடுதல் நேரம், இப்போ ஒரு மணி நேரத்துக்கு இருபது நிமிடங்கள் கிடைக்கும், அது வேணும். மூன்றாவது பாயிண்ட், ஸ்கிரைபு உதவியாளர் வேணும் அப்படிங்கிற பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது, எழுத்து பிழை, இலக்கண பிழை. ஏன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்கிரைபு பண்ணலாம் இல்லையா, அதை ஓவர்லுக் பண்றதுக்கான அனுமதி நமக்கு. அதே மாதிரி நீங்க கால்குலேட்டர் உள்ள கொண்டு போகலாம், உபகரணங்கள் நீங்க அனுமதிக்கப்படும், இந்த அனுமதிக்கப்பட வேண்டும். இந்த அஞ்சு பாயிண்ட் இந்த சர்டிபிகேட்ல இருக்கும். உங்களுக்கு அதுல ஏதாவது தேவையில்லைன்னா கட் பண்ணிடலாம். இந்த அஞ்சு பாயிண்ட்டையும் நீங்க போட்டு டாக்டர் சர்டிபிகேட் வாங்கி நீங்க பண்ணணும். இதை ஞாபகமா பண்ணிருங்க நீங்க. ஏன்னா நம்ம போன முறை நம்ம பார்வை மாற்றுத்திறனாளி வகுப்புல ஒரு ஒரு இது என்ன வந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஐயோ நான் பிஎஸ்டியுமே கொடுக்கல அப்படின்னு ஒரு இது வந்துச்சு. மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, நீங்க ஒன்றும் பொய்யான சர்டிபிகேட் கொடுக்க போறது கிடையாது. அதனால வந்து பிஎஸ்டிஎம், கம்யூனிட்டி சர்டிபிகேட், உங்க டிசபிலிட்டி சர்டிபிகேட், இந்த ஐந்து அம்சங்கள் அடங்கிய இந்த சர்டிபிகேட் எல்லாத்தையும் மறக்காம நீங்க ரெடி பண்ணிக்கோங்க நீங்க. ஓகே, இதுல இன்னொன்னு என்னன்னா, இப்ப நமக்கு ஏதாவது சந்தேகம் வந்து யார்கிட்ட கேட்கலாம், டிஎன்பிஎஸ்சிலே கூட கேட்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, அங்க டோல் ஃப்ரீ நம்பர் அவங்க கொடுத்துருக்காங்க, one eight double zero four one nine zero nine five எயிட்டுங்கிற நம்பரை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுல இன்னொரு முக்கிய, நான் வந்து திரும்பி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான், அறிவிக்கை ரொம்ப முக்கியம். எழுபத்தி ஒன்பது பக்கம், நீ எல்லா பக்கத்தையும் ரொம்ப விரிவா படிக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. ஆனா அறிவிக்கை ஒரு முறை நீங்க படிக்கணும். நீங்க அதுக்கு பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்கணும் அவசியம் கிடையாது. நீங்க ஆன்லைன்லயே நீங்க அப்படியே டவுன்லோட் பண்ணி கூட நீங்க படிச்சுக்கலாம். ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் இதையும் தாண்டி இருக்கும். ஏன்னா இப்ப நானே எல்லா எழுபத்தி ஒன்பது பக்கத்தையும் நான் உங்கள்கிட்ட வந்து இங்க விளக்கமா சொல்லிட்டு இருக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய எண் வந்து nine double four two zero six zero double seven five. ஒருவேளை கால் பிக்கப் பண்ணலன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்க சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன் நான். எக்ஸாம் வந்துருச்சு, ஏன்னா இன்னும் மூன்று மாத காலம்தான், சூப்பரா பண்ணலாம். ஓகே, ரெடியாங்க. நம்ம இதே சேனல்ல இன்னும் பல்வேறு வகுப்புகளை கூட நாம குரூப் டூக்கு நம்ம வந்து எடுக்கலாம். நம்ம அது குறித்த பதிவுகளை நாம் தொடர்ந்து நான் போடுறேன் நான். இன்னொன்று, இந்த தேர்வு முறை பற்றி நான் இதுல சொல்லலை, தனியாக இன்னொரு வீடியோவில் நான் சொல்றேன் நான். Okay, all the best. Okay, bye.